வீடு மாதிரி இருக்கே, புது வீடான்னு பார்க்காதீங்க, பழைய வீடுதே, நமக்கு தெரிஞ்ச வீடுதே, அது வக்கீல் சேச்சி வீடுதே.
ஆமா, புது வீடு தான். புது புது வீடு புது வீடு தான் முப்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
சார் வீட்டுக்குதே வந்தோம். அதாவது அதாவது வக்கீல் சார் சேச்சி வீட்டுக்கு தான் வந்தோம்.
ம்
கார் போகுதுண்டு சாரே.
ம்
அதாவது வெங்காயம் வாங்கணும், வெள்ளைப்பூடு வாங்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கணும், மல்லிச்சப்பு கருவேப்பிலை வாங்கணும்.
இப்போ ஹாட்ஸ்பாட் வாங்க வந்திருக்கோம்.
இப்போ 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 நெட்டு ஓசியில் வாங்க வந்துட்டோம். அடி ஓசி குடும்பங்களா அப்படின்னு சொல்லாதீங்க, நம்மக்கிட்ட நெட்டு வேலை வாக்கலை, நெட்டு வேலை வாக்கலை.
வைஃபை இங்கே ஒர்க் ஆகலைங்க, இங்கே ஏதோ பிரச்சனையா. அப்போ ரெண்டு வீடியோ லென்த் வீடியோ எடுத்துருந்தோம்ல, பேசி விட்ட வீடியோ ரொம்ப நேரம் ஆச்சு போகவே இல்லை.
ரெண்டு மணி நேரமாக இருக்குது அப்படியே.
அப்போ இங்கே வந்து கனெக்ட் பண்ணி விட்டுட்டு உட்காந்துருக்கோம்.
அப்போ இப்படியே இருக்குது. இந்த எனக்கு வந்தோடனே சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை வாங்கி அதை வாங்கி லாஸ்ட்டில் நெட்டு ஓசி வாங்க வந்துட்டோமேன்னு சிரிப்பு வந்துருச்சு. அதுதான் சரி. இந்த மாதிரி நமக்கு என்னதான் நம்மளும் ஒய்ஃபை கனெக்ஷன் வச்சுருந்தாலும் சில சமயம் சில இடத்துல போய் நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆணையாக இருந்தாலும் அடி சரக்குன்னு ஒரு சொல்லு இருக்குது. அது மாதிரி இருடி உதவும் சிம்பிளாக சொல்லணும்.
ஸோ ஏமா துரும்பானாலும் பல்குத்த உதவுமா அப்படி சொல்லுமா?
என்ன இல்லை, அது இன்னொரு விஷயம் இருக்குடி. நீங்கள் பல் அதாவது ஆணைக்கே அடி சரக்குங்கும் போது ஒரு சின்ன அந்த நேரத்தில் யாராவது ஆதரவுக்கு இருந்தால் தான் அந்த ஒரு நான் சொல்ல தெரியலங்க, இவர் சொல்ல மாதிரி அப்படி கூட வச்சுக்கோங்க, பிடிச்சிக்கோங்க.
ம் விட்டுருமா, நீ சொல்ல தெரியலாட்டி விட்டுருமா. என்னென்ன என்னைய பிடிக்க சொல்ற?
ஆமாம், சொல்ல தெரியல, அதனால நான் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ நாங்கள் சார் வீட்டில் வந்து இந்த நெட்டை ஏற்றிட்டோம், இன்னும் போகலைங்க, இன்னும் வீடியோ போகலை.
ம் இன்னும் வீடியோ போகலை, அதான் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறோம்.
ஓகே, ஆ
அப்போதைக்கு இவங்களுக்கு ஒரு தோணி இருக்குது, சரி இதை முன் நம்ம ஒரு வீடியோவை எடுத்து விடுவோம் அப்படின்னு இந்த மண்டைக்கு தோணி இருக்குது, அது எடுத்துருக்குறாங்க.
இந்த மண்டைக்கு தோணி இருக்குன்னு இல்லை.
ஓகேவா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு நடந்திருக்குல்ல.
ம் ஆமாம் ஆமாம், நடந்திருக்கேன்.
இதுக்கு தான் பக்கத்து வீட்டில் பகை இல்லாமல் இருக்கணும்.
ம்
பங்காளியாக பழங்கினோம்னா இப்படி நம்ம இஷ்டத்துக்கு அங்காளித்தனமாக உதவிக்குவாங்க.
எப்படி இப்படி வைக்கிறத விட இப்படி தான் நல்லா இருக்கு, இப்படி நல்லா இல்லை. ம்
எப்படி நல்லா இருந்து இப்போ பிடிக்க முடியுதா முடியலையா? நான் பிடிச்சிக்கவா?
பிடிக்க எனக்கு ஒன்றும் இல்லை, பிடிக்கலாம் முடியுது.
இந்த பக்கம் ஒரு பிள்ளை இருந்து எட்டி பார்க்குற மாதிரியே இருக்குது. அது வந்து அது வந்து நம்ம ஊஞ்சாலு ஃபோட்டோ, சின்ன வயசில் அந்த பொண்ணு அப்படி எடுத்த ஃபோட்டோ, அதை எடுத்து வச்சுருக்காங்க ஞாபகமாக.
ம் அப்படி இருக்கு. அது குழந்த ஃபோட்டோ. ம் ஆமாம் ஆமாம்
அங்கே தான் உட்காந்துருக்கேன். சேச்சி எங்கன்னு யோசிப்பீங்க.
ஆமாம், இதை
சேச்சி குளிக்க போயிட்டாங்க. சார் இங்கே முன்னாடி ரூமில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நாங்கள் சோஃபா செட்டில் உட்காந்து நெட்டு களவாண்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நெட்டை களவாண்டுக்கிட்டு இருக்கோம். சொல்லும் போல் நெட்டை களவாண்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இது சாமானியத்தெல்லாம் களவாங்க முடியாதுங்க. இப்படி என்னத்தையும் அமுக்குன்னா அப்படியே நெட்டு ஏற்றிக்கிற மாதிரி இருந்தால் தானே நம்ம ஏற்றிக்க முடியும், ரீசார்ஜ் பண்ணாமல்.
ம்
இதில் ஊர்பட்ட பாஸ்வேர்டு இருக்குது.
ம் பாஸ்வேர்டு முன்னாடினா அப்படி எடுத்துக்கலாம்.
ஏ ஆ
இப்போ வந்து எல்லாமே பாஸ்வேர்டு போட்டாங்க. பாஸ்வேர்டு நம்ம சொன்னாதே.
முன்னாடி நாங்கள் எப்படின்னா ஆண்டனா வந்து கேபிள் வந்து எங்கள் ஊரில் கொடுத்துருப்பாங்க கேபிள் ஒயரு. அப்போ ஒரு பின்னை அதிலிருந்து நம்ம நம்ம வீட்டு ஆண்டனாவுக்கு தெரிகிற மாதிரி குத்தி விட்டா ஓசியிலே கேபிளில் படம் பார்த்துக்குவோம்.
ம் ம் ஆமாம்.
அப்படி ஒரு திருட்டுத்தன வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது.
ம்
எங்கள் வீட்டில் டிவி இல்லை, அதனால நாங்கள் அப்படி செஞ்சோமான்னு யோசிக்காதீங்க. டி
நாங்களும் செஞ்சதில்லை. எங்கள் வீட்டில் ஆண்டனா மட்டும் தான் இருந்துச்சு. நாங்கள் கேபிள் இழுத்துருந்தோம். அதுக்கப்புறம்
அதான் கேபிள்ல இருந்து வயிறு போகுதே, அந்த வயரில் ஒரு பின்னை குத்தி விட்டு என்னத்தையும் ஒரு மந்திரம் பண்ணுவாங்க. இந்த அருள் விட்டு சின்ன அருள் விட்டு குடும்பம் இப்போ மாட்டி விட்டேன்.
சின்ன பிள்ளையில. ஆமாம், மாட்டி விட்டுட்டியா?
மா இன்னும் அருள் ஊருக்கு போக முடியுமா முடியாதா? ஏன்னா நீ சின்ன பிள்ளையில கேபிள்ல பின்னு குத்தி பார்த்த வந்தேன்னு சொல்ல போறாங்க எல்லாரும்.
அப்படி இல்லை, அவங்க கொஞ்ச நேரம் அந்த படிப்புக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அவங்க வீட்டில் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் இருந்துச்சு. அந்த டைம்ல அந்த மாதிரி குத்தி விட்டுட்டு அந்த அருளுக்கு அண்ணன் தான் இந்த இது செய்வார். அது அவ்வளோவா கிளியரா கிடைக்காது.
ம்.
நம்ம அத்தை கொத்துக்கு மலைக்கு ஓட்டை கூட பிடிச்சிக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும்.
இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நினைய மாட்டோம்ல, ஒரு அளவுக்கு தானே நினைவோம்.
<laughs> அதனால அந்த டெக்னிக் இருந்துச்சு.
அந்த மாதிரி தான்.
அது அப்ப.
ம்.
இப்பெல்லாம் அந்த மாதிரி இல்லை. இப்ப கேபிள்காரவங்களே இப்ப நிறைய தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. அதனால அந்த வேலை அந்த வேலை இப்ப நடக்க மாட்டேங்குது.
அவங்களே பாஸ்வேர்டு கொடுத்துட்டாங்க. பாஸ்வேர்டை போட்டால் மட்டும்தான் ஆன் ஆகுது.
ஆன் ஆகுது. வீட்டுக்கு வீடு இப்போ எங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு.
ம்.
ஆனால் எங்கள் பாஸ்வேர்டு உலக அறிஞ்ச பாஸ்வேர்டு ஆகி போச்சு.
<laughs>
எங்கள் சின்ன வாண்டுக பசங்க எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிப்பானுங்க. அது எப்படி நமக்கு குறிப்பிட்ட இந்த வீடியோ ஏற்ற தானே தேவை, அதுக்கப்புறம் தேவையில்லை பாருங்க. அதனால பிள்ளைங்க இப்போ சாருக்கும் போச்சுடா, இந்த கரண்ட் போச்சா, இப்போ ஏறின மாதிரிதான் வீடியோ உள்ள பாஸ்வேர்டுக்கும் பொழப்பு புளிஞ்சு வச்சு
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. கரண்ட் போய்.
அதான் வரையில இன்னும் வீடியோ எடுத்த சமயம் சரியில்லை. வீடியோ எங்கள் வீட்டில் தான் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்து வீடியோ ஏறலைன்னு இங்கே வந்தா இங்கே கரண்ட் போச்சு.
ம்.
எப்போ ஏறி எத்தனை மணிக்கு வரப்போகுதுன்னு தெரியலையே.
போச்சா? அது இந்த வீடியோ எப்ப இவங்க இவங்க ஐடியா என்ன தெரியுமா? இன்னும் Kudumbathin alaparaiல வீடியோ போடலையே, இங்க நம்ம ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு வீடியோ எடுத்துட்டோம்னா இந்த வீடியோ இங்க வச்சே போஸ்ட் பண்ணிட்டு போயிடலாமேன்னு ஒரு ஐடியா போட்டு அப்படின்னு ஒரு ஐடியாவை போட்டு இங்கேயே எடுத்து முடிச்சிட்டோம்னா இதையும் இங்கனே ஓட விட்டு இங்கனே ஏற்றிக்கிட்டு ஓடி போயிடலாமே, அங்கே போனால் கரண்ட் எப்போ வருதோ, வீடியோ எழு அனுப்ப முடியுதோ செய்யுதோ அப்படின்னு ஒரு ஐடியா போட்டு வச்சிருக்காங்க.
வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு. ஆ
எப்படி ஒரு புத்திசாலி பொண்டாட்டி நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா?
சரி, என்ன செய்ய என்ன செய்ய
என்ன செய்ய, உன்னை மாதிரி ஒரு போக்கத்தவனை கட்டிட்டா இப்படி தனியா பொழப்பு வேண்டியது இருக்குன்னு சொல்றியா?
வேற என்னத்த சொல்லி நிமிஷத்தை தேய்க்கன்னு யோசிக்கிறேன்.
அப்போ உண்மைதானா?
அப்படி இல்லை நான் சொல்ல, நீங்க சொல்லுங்க.
அவங்க ஆமோதிக்கிற மாதிரியே நீ பேசுறியே.
நான் நீங்க ஒருபாடு பேசிக்கிட்டு இருக்கட்டுங்க. நான் உண்மையை சொல்ல வந்தேன், எனக்கு தோணுனது சொல்ல வந்தேன். இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கா இல்லையா நீங்க சொல்லணும்.
கண்டிப்பா நிறைய பேத்துக்கு நடந்திருக்கும், கண்டிப்பா நடந்திருக்கும். இல்லைன்னா யாரும் சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே சின்ன பிள்ளைல நாங்களாம் ஆண்டனாவை எடுத்து வச்சுட்டு எங்க அக்கா கீழே இருப்பாங்க, நாங்க மேலே போய் நின்றுட்டு ஆண்டனாவை இங்கிட்டு திருப்புவோம், தெரியுதா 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 தெரியுதான்னு திருப்பி திருப்பி ஊரே கேட்கும் நாங்கள் தெரியுதான்னு கேட்கறது.
என்ன
எங்கள் அக்கா கீழே நின்று தெரியலடா, இங்கிட்டு திருப்பிடா, அந்த நேரம் திருப்பிடா, அந்த நேரம் திருப்பிடா. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கள் தெ ஏரியாவிலே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆண்டனா வச்சுருந்தோம். இங்கிட்டு அங்கிட்டும் திருப்பி திருப்பி அந்த ஆண்டனா.
அந்த ஆண்டனாவை ஃபர்ஸ்ட் புடுங்கினதும் உங்களாத்தான் இருக்கும்.
ம் ஆமாம், கேபிள் வச்சுட்டு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பிடிங்கிட்டோம்.
ம் ஆ
அல்ல, அது ஆண்டனாவே காலி பண்ணாலும் அந்த வயரெல்லாம் பிடிங்கிருந்தாலும் அந்த ஆண்டனா மட்டும் ரொம்ப வருஷத்துக்கு நின்றுச்சு, நட்டுக்கு நின்றுக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ
அந்த மாதிரி இந்த மாதிரி பழசு எடுக்கிற கும்பலை நான் இவளை மாதிரி ஒரு ஆள் எங்கள் ஏரியாவில் வந்துருந்தாங்கன்னா நாங்கள் அப்போயே இந்த மாதிரிலாம் விடாதீங்கன்னு உடச்சி ஆண்டனாவை கொண்டு போயிருப்போம்.
பழசு எடுக்கிறதுக்கு விட்டுருந்தா தானே இவர் ரெண்டு குச்சியா ஒடிச்ச கொண்டு ஐஸ்கிரீமுக்கு போட்டு தின்றுப்பாரு என்னைய மாதிரி.
அந்த சின்ன அலுமினிய குச்சியெல்லாம் ஐஸ்கிரீம்லாம் தரமாட்டாங்க.
அப்ப அலுமினிய குச்சியா என்னன்னே நமக்கு தெரியாது அதெல்லாம்.
ம் அதெல்லாம் இரும்பு அப்படின்னு நினைப்போம்.
இப்ப நாங்க நினைக்க
ஆனால் இவங்க என்ன நினைப்பாங்க, இவங்கள மாதிரி இவங்க வீட்டில் என்ன சுட்டின்னு விளக்கு சுட்டி வச்சு கார்த்திகை சுட்டி வச்சுருந்தாங்க பித்தாலையிலேயே, அதை கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்து ஐஸ் வாங்கினாங்க.
கார்த்திகை சிட்டி
நமக்கு பித்தாளை சுட்டியெல்லாம் கிடையாதுங்க, நம்ம மஞ்சுட்டி தான் வச்சுருந்தோம்.
நான் கொண்டு போய் கொடுக்க நான் கொண்டு போய் கொடுக்க கிடையாது. ஏ நான் கொண்டு போய் கொடுக்க கிடையாதுங்க.
<laughs> ம்.
என் வீட்டுக்கு முன்னாடி ஐஸ்கார் வந்து ஐஸு ஹார்ன் அடிப்பார், இந்த போம் போம்னு.
ம். அவர் வாங்கின சோவுக்கு வந்து ரெண்டு நாள் வாங்கியிருப்பாரு.
ஆ ஒரு தவணை நான் என்ன பண்ணேன், அந்த ரெண்டு சுட்டியை கொண்டு, எனக்கு பித்தளைன்னா தெரியாது, எங்கள் அம்மா பக்கெட்டில் நிறச்சி வச்சிருந்துச்சு.
ரெண்டு சுட்டியை கொண்டு போய் கொடுத்தேன். மூணு ஐஸ்கிரீம் கொடுத்தாரு. மூணா ரெண்டு என்னமோ ஐஸ்கிரீம் குச்சி ஐஸு கொடுத்தாரு.
ம்.
வாங்கிட்டு வந்துட்டேன். ஐயோ ஒரு சு ரெண்டு சுட்டியக்கு ரெண்டு, அப்போ ஒரு சுட்டியக்கு ஒரு ஐஸ் கிடைக்கும் போல அப்படிங்கிறது எனக்கு மைண்ட் அளவில் தீர்மானம் ஆயிடுச்சு.
மறுநாள் நாலு எடுத்தாச்சு.
மறுநாள் அவர் வரும்போது டிங் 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 இதை அடிக்கிறாரு. மறுநாள் மறுநாள் நாளை கொடுத்துட்டு நாலு ஐஸ் கொண்டாந்து கப்புக்குள்ளே போட்டுக்கிறது.
அவர் வாங்கிட்டு போயிருக்காருல்ல பித்தாலைய.
ஒவ்வொரு ஐஸ் அந்த அப்பா அம்மா வர்றவங்களுக்கு திங்க வேற வேணும். தின்னுக்கிட்டு இருக்க நேரம் பார்த்து எங்கள் அம்மா வந்துருச்சு, பகுதி ஐஸ் வாயில இருக்கு, உளரும்ல நமக்கு, டக்குன்னு பேச முடியாது ஐஸ் தின்னுக்கிட்டு இருக்கையில. எங்கள் அம்மா வந்து என்னடி என்னடின்னு கேட்டவங்க, ஐஸ் ஐஸ் திங்க காசு ஏது உனக்கு, காசு எடுத்தியான்னு கேட்டாங்க. நான் காசுலாம் எடுக்கலாமா, நீ இந்த பக்கெட்டில் நிறச்சி போட்டு வச்சிருக்கீல இந்த கார்த்திகை சிட்டி, அதில்
இதை கொடுத்தா ஐஸ்கார் கொடுக்குறாருமா, அவன் கொடுத்தானா இங்க வர சொன்னா வாரது.
நாளைக்கு நீ ஒன்று. எங்கள் அம்மா அப்போ ஒன்றுமே சொல்லலை. அப்படியா சரி இரு, நாளைக்கு அவர் வரும்போது இன்னைக்கு நாலு ஐஸு நாலு கொடுத்து நாலு ஐஸ் வாங்கியிருக்க, நாளைக்கு அஞ்சை கொடுத்து அஞ்சு ஐஸ் வாங்கு எனக்கும் சேர்த்து அப்படின்னாங்க. சரி எங்கள் அம்மா நமக்கு சப்போர்ட்டாக இருக்கேன்னு நினச்சி நான் விட்டுட்டேன். மறுநாள் காலையில் அஞ்சை கொடுக்க அவர் அஞ்சு ஐஸ் என்கிட்ட கொடுத்ததோட போய் பிடிச்சிக்கிச்சு ஐஸுக்காரரை. பிடிச்சிக்கிட்டேடா களவாணி பயல அசிங்க அசிங்கமாக திட்டி, இது ஒன்று நூறு கிராமுக்கு மேலே இருக்குது, நூற்றம்பது கிராம் என்னமோ சொன்னாங்க. அப்போ ஒரு ஒரு அந்த சுட்டி வந்து அப்போ இரநூறுவாயோ நூற்றம்பது ரூபாயோ போடுங்க, பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஒரு ஐஸ் ஐம்பது பைசா இல்லை ஒரு ரூபா. நீ பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு ரூபாய்க்கு சின்ன பிள்ளை காடுன்னு சொல்லி ஏமாத்திட்டு இப்படி வாங்கிட்டு போயிருக்கியே, நீ விளங்குமா உன் குடும்பம் விளங்குமா?
அடா அவர் அவரையும் பாருங்க, டெய்லி வந்து இப்போ நம்மள மாதிரி தான் நம்ம வியாபாரத்துக்கு நம்ம போகிறோம். வியாபாரத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு இஸ்திரி பெட்டி இருக்குது, நாளைக்கு வரும்போது என் மருமகள் இல்லாதப்ப தர்றேன்னு சொன்னால் அந்த பக்கம் நாங்கள் பாத்திர கொட்டையை தூக்கிட்டு போகும்போது அங்கே மருமக வீட்டுக்கு வெளில இருந்தாலும் முடிஞ்சு போச்சு சோழி நாங்கள் நினைப்போம்.
இன்னைக்கு இஸ்திரி பெட்டி கிடைச்ச மாதிரி
இன்னைக்கு இஸ்திரி பெட்டி கிடைச்ச மாதிரி தான் நினச்சிக்கிட்டு அங்கிட்டு போவோம். அந்த பக்கம் வியாபாரமே இருக்காது. போவோம், திருப்பி அந்த பக்கத்தில் வந்து மறுபடியும் இந்த வீட்டில் கேட்குற மாதிரி கேட்டு நம்ம உழப்பட்டோம் பற்றி அந்த மாதிரி தான் அவரும் உழப்பிருப்பார் பத்து ரூபா கிடைக்கிறதுக்கு.
அந்த இஸ்திரி பெட்டியை வாங்குற வரைக்கும் அந்த வீட்டை சுற்றி தான் நடப்போம்னு வச்சுக்கோங்களேன்.
அதை வாங்கினதுக்கப்புறம் அந்த பக்கம் திருப்பி கூட பார்க்க மாட்டோம்.
ஆ
அப்போ அந்த விஷயம் அம்மச்சியே சொல்லும், ம் இஸ்திரி பெட்டி வாங்குற வரைக்கும் இந்த பக்கம் வந்தீங்க, அது இல்லைன்னு தெரிஞ்சுன்னு ஒரு இன்னொரு களம் வச்சிருக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ இப்போ அந்த அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார்னா, எங்கள் அம்மாவுக்கு அந்த எங்கள் அம்மா சொல்லிருச்சு, ஒன்று இவ கொடுத்துருந்த அந்த ஏழு சிட்டியையும் நீ எடுத்துட்டு வர்ற, உன் ஏழு ஏழு ஐஸுக்கான காசை நான் தந்துடுறேன், இல்லை அந்த மாதிரி கார்த்திகை சுட்டி நீ புதுசு வாங்கி தர்ற, இல்லைன்னா இந்த ஏரியாக்கார விட மாட்டேன்னு சொல்லி இந்த ஐஸுக்கு போம் போம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கு வண்டியில்.
இல்லை அதுக்கு உண்டான காசை கொடுக்குறேன்.
அப்போ எல்லாரும் சொல்லிட்டாங்க, நாளைக்கு கொண்டாந்து கொடுத்துருப்பா, அந்த பொம்பளை வாயில விழுந்துடாதப்ப, அந்த கத்திக்கிட்டே இருக்கும், வீட்டுக்கே வந்து நார் அடிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லவும் மறுநாள் காலையில் கொண்டாந்து கொடுத்துட்டார் சிட்டியை.
பயந்து போய் பாருங்க, ஐஸுக்காரரே அந்த விரட்டி வச்சிருக்கணும்.
அது வந்து மறக்கவே முடியாது.
அப்போல்லாம் எனக்கு பத்தொம்போது வயசு தாங்க, நான்லாம் எப்படி பயந்துருப்பேன். ம் சோழ மண்டையில் அப்போ இப்போ தான் சொட்டை விழுந்திருக்கும், அப்பயே சொட்டை விழுந்திருக்கும்.
அம்பிட்டு இருந்தாருன்னா சோலி முடிஞ்சு. ஆனால் லாஸ்ட் வரைக்கும்
அப்புறம் இழுத்த இழுவுல
லாஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு இவர் யாருன்னே தெரியாது. ஒரு குத்து மதிப்பில் தான் அவங்க வீடு தெரியும், இவங்க மூணு பசங்களில் யாரோ ஒரு பையனு தான் தெரியுமே தவிர இந்த பையன்தே இந்த பையன் இந்த பொண்ணுக்கு சொந்தக்கார பையனு தெரியாது, தெரியாமையே போயிடுச்சு.
தெரியாமையே போய் சேர்ந்துட்டாங்க.
ஆமாம்,
ஆமாம். ஆனால் இங்கே நான் நூற்றுக்கு நூறு சதமானம் அவங்க அம்மாவுக்கு நான் கிரெடிட் கொடுப்பேன். நல்ல ரீதியில் வளர்த்துருக்காங்க பொண்ணை, அதை நான் கிரெடிட் கொடுப்பேன். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பாசம்னா இவங்க அப்பா மேலே ரொம்ப பாசம். ஏன்னா அவங்க அம்மா எனக்கு பழக்கம் கிடையாதுல்ல, அவங்க அப்பா என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். அது நானும் எனக்கும் அவர் மேலாம் ரொம்ப பாசமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு மாமனார் மருமகன் அப்படின்லாம் நினைக்காம தான் பையன் மாதிரி நினச்சி எல்லா வேலையிலும், நான் உடம்பு சரியில்லாமல் கிடந்தாலும் சரி, நான் வியாபாரத்துக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, என் ட்ரெஸ்ஸே எடுத்து அவர் துவைச்சி போட்டுருவார். அந்த மாதிரிலாம் நிறைய வேலைகள் அவர் பண்ணி பார்த்துருக்காரு. நமக்கு வந்து நம்ம பெத்த தகப்பன் மாதிரி நம்மளை பார்த்தார். நானும் அவர் அந்த மாதிரி அப்பா மாதிரி தான் நினச்சி தான் நான் பார்த்தேன். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
சேச்சி வீட்டில் அடுப்படி வெளியே வா வெளியே வான்னு கேட்டீங்கல்ல, அடுப்படி வெளியவே கிடையாது. நான் பல முறை அடுப்படியை காமிச்சிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த காமிச்சிரு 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 காமிச்சிட்டு வந்துருப்போம்.
அடுப்படி வெளியே கிடையாது, உள்ள.
ம்
இதுதான் ஒரு ஹால். எங்கள் தங்கச்சியை ரெண்டு பேர் வாழ்ந்த ஹால் இதுதான்.
ம் ம்
இங்கிட்ட ஒரு ரூமு, இங்கிட்ட ஒரு ரூமு.
ம்
இதுதான் டைனிங் ரூமு. வீடு சிறுசு தாங்க, ஆனால் பார்க்க ரூமுகள் பெருசு. இப்போ எங்கள் வீட்டை விட இது பெரிய வீடு, பார்வைக்கு சிறுசு மாதிரி தெரியும், அவ்வளோதான். இதுதான் அடுப்படி, பார்த்தீங்களா? இதுதான் அடுப்படி. இது சும்மா நாங்கள் பாத்திரம் விளக்குறதுக்காக இந்த பக்கம் யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து பாத்திரம் விளக்க. இங்கே என்னக்கிட்டதே சேச்சி என்னைய மொத்தம் இங்கே இங்கேருந்து லுக் விடுவாங்க. அதுதான் அங்கே நான் அந்த வாசப்படியை திறந்து நின்று அங்கே நிற்பேன், இங்கே நிற்பாங்க. ஃபுல் டைம் சேச்சி இந்த இந்த சிங்கிக்கிட்டதே நிற்பாங்க. இப்போ குளிக்க போனனால தாங்க ஆள் இல்லை, இல்லைன்னா இங்கே தான் நின்றுருப்பாங்க.
இல்லை அப்படியே அப்படியே திருப்பிடு, அப்படியே பேசி முடிச்சிருவோம்.
ஆ, பாய் சொல்லி விட்ருவோம்.
ஆமாம். ம் இங்கேருந்து கூப்பிடுவாங்கலாம் சொல்லிட்டீல?
சொல்லிட்டேன், இண்டல் நடக்கும்.
ஆமாம், இங்கேருந்து தான் எங்களுடைய சிக்னல் நடக்கும்.
ஆ ஆ ஆ
எடியே எந்த அடி செய்யணும் அப்படிம்பாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகேவா? அதனால தான் இது அடுப்படி அடுப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது வந்து என்ன வக்கீல உன் காலு தானா, போய் மழை நேரத்தில் எதுவும் புசு புசுனாலே பயமாக இருக்குது.
ஏன் காலு ஏன் காலு
அந்த மாதிரி இங்கே நின்று அது வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் எனக்குள்ள வச்சுக்குவாங்க. ஒரு பாத்திரம் தேய்க்க கொள்ள இந்த மாதிரி ஏரியாக்கள் மட்டும் எனக்குள்ள பார்ப்பாங்க. சரி ஓகேவா? சரி ரைட்டு. இந்த வீடு இந்த இந்த Kudumbathin alaparay இந்த குழந்தைக்கும் இன்னைக்கு ஒரு வேளை சோறு போட்டாச்சுன்ற மன திருப்தியோட நாங்கள் முடிச்சுக்கிறோம் இந்த வீடியோ. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.